Post office இல் இருக்கிற நிறைய சேவிங் ஸ்கீம்ஸ் பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசிஸ் கூட இருக்குது. ஸோ இது வந்து நம்ம மற்ற ப்ரைவேட் ஏஜென்சியில் வந்து போய் ஒரு இன்சூரன்ஸ் எடுக்கிறத விட போஸ்ட் ஆஃபீஸில் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் நமக்கு சேஃபான ஒரு பாலிசியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியமும் மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியான அளவுலேயே ப்ரீமியம் கட்டுற மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் 6க்கும் மேற்பட்ட இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்குற இன்சூரன்ஸ் பாலிசி என்ன அப்படின்னா என்டோமெண்ட் அஷூரன்ஸ் பாலிசி. இதை சந்தோஷ் அஷூரன்ஸ் பாலிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாலிசியில் என்னெல்லாம் அட்வான்டேஜஸ் இருக்குது, இதில் எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும், நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும், எவ்வளோ வருஷத்துக்கு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ பார்க்கலாம். முதல்ல பெனிஃபிட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதில் சம் அஷூர்ட் அமௌண்ட், அதாவது நீங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு வந்து மேக்ஸிமம் போட முடியும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் 20,000லேருந்து அதிகபட்சமாக 50 லட்சம் வரைக்கும் நீங்கள் இதில் அந்த சம் அஷூர்ட் அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். அப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட மெச்சூரிட்டி ஏஜ் என்னவா இருக்கும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு 35 வயசுலேருந்து 35, 40, 45, 50, 55, 58, 60 இந்த மாதிரி ஒரு ஏஜ் ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த ஏஜை நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த ஸ்கீமை வந்து க்யூரேட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஏஜ் லிமிட் இருக்குது, எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 19 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் இருக்கிற யார் வேணாலும் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கலாம். மெச்சூரிட்டி ஏஜாக இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, 35லேருந்து 60 வயசு வரைக்கும் என்ன டென்யூர் வேணாலும் உங்களோட மெச்சூரிட்டி ஏஜாக நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், நீங்கள் எந்த ஏஜில் வந்து இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எடுக்கிறீங்க அப்படிங்கிறதையும், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக வேணும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பேஸ் பண்ணி உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நம்ம ஒரு கேல்குலேஷனில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு சம் அஷூர்ட் அமௌண்ட்டாக ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுப்போம். ஸோ நீங்கள் கட்ட வேண்டிய அந்த டியூரேஷன் எவ்வளோ இருக்கும், ஏன்னா 25 வயசில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதிகபட்சமாக 60 வயசு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 25 to 60 நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 30 வருஷம் வந்து ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் மாதம் எவ்வளோ ப்ரீமியம் கட்டணும் அப்படின்னா மாதம் 2200 ரூபா நீங்கள் ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை நான் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் 26,500 ரூபாய் கிட்ட நீங்கள் இதுக்கு ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதை நீங்கள் மாதத்துக்கோ இல்லை வருஷத்துக்கோ தான் இல்லை, நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு தடவை கூட கட்டலாம். உங்கள் கன்வீனியன்ஸை பொறுத்து நீங்கள் அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். எனக்கு எப்படி இதில் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை 35 வருஷத்துக்கும் கட்டின ப்ரீமியம் மட்டுமே கிட்டத்தட்ட 9 லட்சம் கிட்ட வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் உங்களுக்கு போனஸும் இருக்குது. அது என்ன போனஸ் அப்படின்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க அந்த சம் அஷூர்ட் அமௌண்ட் இருக்குல்ல, அந்த அமௌண்ட்ல இருக்கிற ஒரு ஒரு 1000 ரூபாய்க்கும் உங்களுக்கு 52 ரூபாய் போனஸாக கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்க 1 லட்ச ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5200 ரூபாய் வருஷம் போனஸாக கிடைக்கும். இப்போ நீங்க 10 லட்ச ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு 52,000 வருஷத்துக்கு போனஸாக கிடைக்கும். இந்த 52,000 மட்டுமே அந்த 35 வருஷத்துக்கும் நம்ம கால்குலேட் பண்ணோம்னா இதுலயே உங்களுக்கு 18 லட்சம் கிட்ட கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்க அக்யூமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களோட அந்த ப்ரீமியம் தொகை, அப்புறமா நீங்க கட்டுற அந்த உங்களுக்கு கிடைக்கிற போனஸ், இது எல்லாத்தையும் நீங்க அக்யூமுலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இதுலேருந்து மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற தொகையை விட ஒரு 3 மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தியாக கிடைக்குது. இன்னும் இந்த ஸ்கீமில் வேற என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னா, இந்த ஸ்கீமை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷத்துக்கு அப்புறம் இது முன்னாடி நீங்கள் ஒரு லோன் கூட எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் நீங்கள் முன்னாடியே சரண்டர் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் பாலிசியை ஸ்டார்ட் பண்ணி 3 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து இதை டெர்மினேட் பண்ணிக்கலாம். 3 வருஷத்துக்குள்ளே டெர்மினேட் பண்ண முடியாது. அப்படியும் நீங்கள் டெர்மினேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் கட்டியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட் மட்டும் தான் திருப்பி கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் பாலிசியை ஸ்டார்ட் பண்ணி 5 வருஷத்துக்கு அப்புறம் டெர்மினேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரீமியம் தொகை ப்ளஸ் நீங்கள் அது வரைக்கும் எவ்வளோ போனஸ் ஏர்ன் பண்ணியிருக்கீங்களோ அந்த போனஸ், இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த ஸ்கீமில் இந்த பாலிசி ஹோல்டர் ஒருவேளை இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபைல் பண்ணியிருக்கிற அந்த நாமினிக்கு இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டும் அவங்க அது வரைக்கும், அதாவது அந்த பாலிசி ஹோல்டர் அது வரைக்கும் எவ்வளோ போனஸ் ஏர்ன் பண்ணியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டும் சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த பாலிசிக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்து எனக்கு இன்சூரன்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே உங்களுக்கு அதுக்கான ஃபார்ம் கொடுப்பாங்க. ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஸ்கீமில் என்ரோல் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஒரு நல்ல இன்சூரன்ஸ் ஸ்கீம் போடணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கீம் பாருங்கள். இது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.